ஹாய் உறவுகளே, எப்பவும் போல தான் இன்றைக்கி ஒரு சூப்பர் ஒரு குட்டி விலாக், மினி விலாக் தான் சொன்னது. ஆமாம், அதை தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். என்னோடய வாய்ஸ் இன்னும் சரியாகலை, ஏன்னா இன்னும் எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் சரியாகலை. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போயிடலாம். ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம தோட்டத்தோட அறுவடை தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நேற்று பாருங்கள், இந்த முருங்கைக்கீரையை பறித்து நான் கீரை கடையில் பட் பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்டுட்டோம். ரொம்ப கம்மியாக தான், நாங்கள் 2 பேர் தானே, அதனால் எங்களுக்கு அது போதுமாக இருந்துச்சு. அடுத்து வாங்க, இன்றைக்கி என்ன அறுவடைனா இந்த ரோஜாப்பூ தான் பறிக்க போகிறோம். எதனால் இதை பறிக்கிறேன்னா இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. முதல்ல எத்தனை பூன்னு பார்ப்போமா? 1 2 3 4 5 6 7 பூ இருக்குது. கீழே ஒன்று தெரியுதா? கீழே 8 இருக்குது. பட் வந்து ஏன் பறிக்கிறோன்னா, நம்ம அந்த பூத்த பூவை பறிக்கும் போது தான் புது துளிர் விடும்னு சொல்லி எல்லோரும் சொல்கிறாங்க. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் இதில் ஒவ்வொரு முறையும் பூ பறிக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து செடி வந்து இப்போ தான் வாங்கி வச்சுருக்கோமா, அதனால் பெருசாக க்ரோ வரணும் இல்லையா, சின்னதோடு போயிடக்கூடாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் பறிக்கிறேன். இது நல்லா பெருசாக வரும்போது கண்டிப்பாக நான் இதை கட் பண்ணவே மாட்டேன். அதை நான் சொல்லிக்கிறேன். இங்கே இருங்க, மாமா கூப்பிடுறேன், பறிப்பாங்க. மாமா வாங்க. பாருங்கள், மாமா வர சொல்லி பூ பறிக்க சொன்னால் சிசரும் பிளேட்டத்தை நான் கொடுத்துட்டேன். ஆனால் சோகமாக உட்காந்துருக்காரு. எதுக்குப்பா இன்றைக்கும் சோகமாக இருக்க?
அதாவது இன்னைக்கு நான் ஏன் சோகம் அதாவது இன்னைக்கு நான் ஏன் சோகமாக உக்காந்துருக்கேன்னா,
சத்தமாக பேசுனதா இல்லை கேட்கும். ஆ
செடியில் பூ வளர்ந்துடுச்சு, இதை அறுவடை பண்ணணும், அதனால் சோகமாக இருக்கிறேன்.
ம் ஆ
இதை அறுவடை பண்ணலைன்னா அடி அதே தான்.
இது ஆ புது செடி வராது. அதுக்காக தானே நான் பறிக்க சொல்கிறேன். இதுக்கு எதுக்கு நீ சோகப்படுற?
இருந்தாலும் செடியில் பூ இருக்கும்போது பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குல்ல,
அதெல்லாம் பெருசாக வந்தால் இன்னும் ஃபுல்லாக இருக்கும். நீ பறி. ம் ஸ்டார்ட் பண்ணு.
அதனால தான் சோகம்.
கெட் ரெடி ஸ்டார்ட்.
நான் அதனால தான் சோகமாக இருக்கேன்.
ஆ சரி, அதெல்லாம் சோகப்படாத, பறி.
Get ready.
Ready steady go start. Number 1 cutting. ஏய் யோ, கட் பண்ணியா மாமா?
1
கட் பண்ண. எவ்வளோ அழகாக கட் பண்ணுறாங்க, எவ்வளோ சந்தோஷம் தெரியுங்களா? இது ரெண்டாவது அறுவடைங்க.
2
இது 15 பூ போன வாட்டி எடுத்தோம். இந்த முறை வந்து நான் பிளேட் பிடிச்சிக்கிறேன்.
3
4 ஆ பறி.
4
5 கீழே ஒன்று இருக்குது, இதையும் வெட்டி விட்டுரு.
5
அதை அப்படியே வெட்டி செடிக்கே விட்டுரு. ஆ இங்கே ஒன்று பறிச்சுட்டு ஒன்று தானே இருக்குது இதில்.
2
ஓகே, 2 வா.
6.
ம் அதை எடுத்துரு.
இங்கே கொசு பெருசு பெருசாக இருக்குங்க. சூப்பர், குட் ஜாப் மாமோய், குட் ஜாப். இங்கே பாருங்கள், அழகாக இருக்குல்ல, குட்டி அறுவடை இருந்தால் இங்கே பாருங்கள், புது மொட்டு நமக்காக இவளும் காத்திருக்கா. எப்போ பூ போல தெரியாது, பார்க்கலாம் ஒரு நாள் கண்டிப்பாக பூத்து. இங்கே பாருங்கள், நான் கட் பண்ணி விட்ட காரணமே இதுதான். இங்கே பாருங்கள், தெரியுதா? கண்டிப்பாக தெரியும், புது குரோத் வருது பாருங்கள். இதுக்காக தான் நான் கட் பண்ணி விடுறது.
எப்படியோ பறிச்சிட்டிங்க. நாளைக்கு பூக்க வேண்டியது ஒன்று தான் இருக்குது, ரெண்டு தான் இருக்குது.
நாளைக்கு பூக்க வேண்டியது ரெண்டு இல்லை, பூக்கும் பாரு. ஓகே காய்ஸ், மாம்சே பாய் சொல்லு. ரொம்ப சோகப்படுறானே.
பாய்.